வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் வந்துட்டு முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். அந்த கோயிலுடைய தல வரலாறு, அதனுடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த திருப்பரங்குன்றம் திரு முருகன் கோயில் வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் வந்துட்டு திருப்பரங்குன்றம் என்ற பகுதியில் வந்துட்டு இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு பரந்தாங்க நெடுஞ்செழி நெடுஞ்சடையன்கிற பாண்டிய மன்னன் வந்துட்டு சிவனுக்காக அதாவது குகை கோயிலாக வந்துட்டு வடிவமைச்சார். அதற்கப்புறம் இந்த குகை கோயில் வந்துட்டு இதை வந்துட்டு சிவனுக்காகன்னு அங்கே உள்ள கல்வெட்டுகள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு தெரிவிக்கிறது. அதுக்கப்புறம் மதுரை நாயக்க மன்னர்கள் வந்துட்டு வீரப்பர், அப்புறம் திருமலை நாயக்கர் மன்னர் போன்றவர்கள்லாம் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகளும், அதே போல் வந்து அரசி மங்கம்மாள் அவங்களும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு திருப்பணிகள் வந்துட்டு நிறையா பண்ணியிருக்காங்க. சரி, இந்த கோயிலுடைய தல வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, கைலாயத்தில் வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு பார்வதி அவர்களுக்கு வந்துட்டு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை வந்துட்டு பார்வதி அவர்கள் வந்து சிவன் அவர்கள் வந்துட்டு உபதேசிச்சுக்கிட்டு இருப்பார். அப்பொழுது வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு தன்னுடைய தாயினுடைய மடியில் உட்காந்துக்கிட்டு அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்துடைய பொருளை வந்துட்டு அவரும் தெரிஞ்சுக்குவார். இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரம் வந்துட்டு குருவால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு டைரெக்டாக வந்து பெற்று பெற்றாதான் வந்துட்டு அதனுடைய பலன் வந்துட்டு அதனுடைய அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனால் முருகப்பெருமான் வந்துட்டு தன்னுடைய தாயார் பார்வதி தேவிக்கு வந்துட்டு உபதேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மறைமுகமாக அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அதனால் வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு திருப்பரங்குன்றம் மலையில் வந்துட்டு போய் தவம் இருக்கார். பிரணவ மந்திரத்தை வந்துட்டு மறைமுகமாக கேட்பது என்பது வந்துட்டு பாவம் என்பதை உணர்ந்து திருப்பரங்குன்றத்தில் போய் தவம் இருக்கார். முருகப்பெருமான் வந்துட்டு பிரணவ மந்திரத்தையும் அதனுடைய உட்பொருளையும் வந்துட்டு பிரம்மதேவனுக்கு வந்துட்டு உபதேசித்த போதிலும் வந்துட்டு சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சரித்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக வந்துட்டு அமைந்ததுனால இக்குற்றத்திற்கு வந்துட்டு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் வந்துட்டு அந்த திருப்பரங்குன்றத்துக்கு வந்து தவம் செய்கிறார்.
இந்த நிலையில் வந்துட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் தோன்றி முருகப்பெருமானுடைய அந்த அங்கே வந்துட்டு காட்சி தந்து தவத்தையும் பாராட்டி சிவபெருமானும் பார்வதி தேவியும் இங்கே வந்துட்டு எப்படின்னா ப பரங்கிநாதராகவும் சிவபெருமான், பார்வதி தேவி வந்துட்டு ஆவுடை நாயகியாக வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு பெயர் பெற்று போற்றப்படுகிறார். இவர்கள் வந்துட்டு இந்த கா இங்கே வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு காட்சியளிக்கிறதுக்கு முன்னாடி காட்சியளிக்கும் போது முருகப்பெருமானுடைய தவத்தை வந்துட்டு ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமானுக்கு வந்து இங்கே வந்துட்டு சிவனும் பார்வதியும் வந்துட்டு காட்சியளிக்கிறாங்க. இங்கே வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்குது. எனவே இங்கே வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு ஆலயத்துக்கு வந்துட்டு செல்லும் பக்தர்கள் வந்து முதல்ல வந்துட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதில் வந்துட்டு நல்லது என்பது வந்துட்டு ஐதீகமாக வந்துட்டு கடைபிடிக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு வந்துட்டு சிவன் வந்துட்டு தை மாதத்துல வந்து பூச நட்சத்திரத்தில் வந்துட்டு காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுபவர்கள் வந்துட்டு இஷ்ட சித்திகளை வந்துட்டு பெறுவார்கள் என்று வந்துட்டு கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் வந்து தைப்பூச விழா பத்து நாட்கள் வந்துட்டு மிகவும் சிறப்பாக வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் வந்துட்டு அவதாரம் செய்ததனுடைய நோக்கமே வந்துட்டு சூரபத்மனை வந்துட்டு வதம் செய்வதற்காக தான். சூரபத்மனையும் அவனது சேனையும் அழித்து தேவர்களை வந்துட்டு காப்பதற்கு அவ்வண்ணமே வந்துட்டு முருகப்பெருமான் அவதாரம் வந்துட்டு செய்து சூரபத்மனையும் வந்துட்டு அழிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சூரபத்மன் வந்து மயிலாகவும் சேவ சேவலாகவும் மயிலை வந்துட்டு வாகனமாகவும் சேவலை வந்துட்டு கொடியாகவும் வந்துட்டு ஏற்றுக்கொண்டார். இந்த மகிழ்ச்சியில் வந்துட்டு தேவர்கள் வந்துட்டு துயர் கலைத்து கலைக்கப்பட்டார்கள். அதனால் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் வந்துட்டு இந்திரன் வந்துட்டு தன்னுடைய மகளாகிய தெய்வயானையை வந்துட்டு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறார். இதன்படி முருகனும் தெய்வயானையும் திருமணம் வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு நடக்குது. திருமண விழாவில் வந்துட்டு பிரம்மன் விவாக காரியங்களை வந்துட்டு நிகழ்த்துறாரு. சூரியன் சந்திரன் ரத்தின தீபங்கள் ஏந்தி தாங்கி நிற்கிறாங்க. பார்வதியும் சிவ பரமேஸ்வரரும் வந்துட்டு பரந்தா பரமானந்தம் செய்தி நிற்கிறாங்க. இந்திரன் தெய்வயானையை வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் தெய்வயானையை வந்துட்டு திருமணம் செய்து கொண்டதாக வந்துட்டு திருப்பரங்குன்றம் வந்துட்டு கூறுகிறது. தொன்று தொட்டு இக்கோயில் வந்துட்டு சூர சூரபுக்காரம் ஈடுபட்ட வீரபாகு தெய்வத்தின் வழித்தோன்றல்கள் என்று அழைக்கப்படும்.
செங்குந்த முதலியார் மரபைச் சேர்ந்தவர்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு சுவாமியை வந்துட்டு சுமந்து செல்லும் சீர்பாத சேவையை வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு திருமண கோலத்தில் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு காட்சியளிக்கிறார். முருகனுடைய கோயில் தலங்களிலே கோபுரங்களிலே வந்துட்டு திருப்பரங்குன்றம் கோயில் தான் வந்துட்டு மிகவும் பெரியதாகவும் வந்துட்டு பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றம் மலை வந்துட்டு சிவலிங்க வடிவத்தில் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு காட்சியளிக்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி பண்ணுங்கள். நம்ம சே பதிவு ஒவ்வொரு பதிவும் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம்.